Ask Astro டிவியின் சொந்தங்கள் அத்தனை பேருக்கும் ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு பழனியிலிருந்து பிருகு பிரபாகரன் உங்கள் அனைவருக்கும் எனது ஆத்மார்த்தமான நமஸ்காரங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஜோதிடத்திலே பஞ்சாங்கம் என சொல்லி ஒரு செய்தி உண்டு. அதாவது பஞ்ச அங்கம், நாள், நட்சத்திரம், திதி, கரணம், யோகம் என சொல்லி பஞ்ச அங்கம், அதுதான் பஞ்சாங்கம் சொல்லுவோம். அந்த தன்மையில் திதிங்கிற ஒரு அமைப்பு ரொம்ப முக்கியமானது. பொதுவாக ஒன்று சொல்லுவோம், கரணம் தப்புனா மரணம் அப்படிங்கிற ஒரு செய்தியெல்லாம் உண்டு. கரணத்துக்கு ரொம்ப முக்கியத்துவம் உண்டு, இல்லைன்னு சொல்கிறதுக்கு இல்லை. திதி என்பது திதியை பிடித்தால் விதியை பிடிக்கலாம், திதியை அறிந்தால் விதியை வெல்லலாம் அப்படிலாம் கூட சில அமைப்புகள் உண்டு. அந்த தன்மையில் திதியை பற்றியதான செய்திகள், முழு விவரங்கள், விளக்கங்கள், அதில் இருக்கக்கூடியதான சூட்சும ரகசியங்கள் அப்படிங்கிற ஒரு தன்மையில் ஒரு வகுப்பு செய்யலாம் சிந்தனை. அந்த அமைப்பில் அந்த வகுப்பானது வரக்கூடிய ஜூலை மாதம் 6, 7 2 நாட்கள், சனி ஞாயிறு 2 நாட்களும் சென்னையிலே Valasaravakkam த்தில் VENMER ACADEMY யில் நடைபெற இருக்கிறது. அவசியம் நீங்கள் தவறாமல் வந்திருந்து அந்த வகுப்பிலே கலந்து கொள்ள வேண்டும். சரி, திதி அப்படிங்கிறது என்னன்னு சொல்லி பார்க்குற போது முதல்ல அந்த திதி உருவான தன்மை என்ன? பொதுவாக சொல்லுவோம், சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இடைப்பட்ட தூரத்தை திதி அப்படின்னு சொல்லுவோம். உண்மைதான், அதில் மாற்று கருத்து கிடையாது. அந்த அமைப்பில் இந்த உலகில் பிறந்த யாராக இருந்தாலும் ஒரு திதியில பிறந்தாகணும். அதில் யாரும் தப்பிக்கிறதுக்கு இல்லை. அவசியம் வளர்பிறை திதி ஒரு 15, தேய்பிறை திதி ஒரு 15, மொத்தம் 30 திதிகள் இருக்குது. அந்த 30 திதியில் ஏதாவது ஒரு திதியில் அவசியம் பிறந்து தான் ஆகணும். அது ஒரு அமைப்பு, ஜென்ம திதி அப்படின்னு அதை சொல்லுவோம். சரிங்களா? இந்த திதியில் உள்ளே போய் அதில் இருக்கக்கூடிய பல சூட்சுமங்கள், ரகசியங்களை நம்ம எடுக்கணும். எடுப்பதற்கு இந்த வகுப்பு அற்புதமாக உதவும். இப்போ திதி அப்படின்னா பஞ்சாங்கத்தை பற்றி நான் பேசுகிற போது நாள், நட்சத்திரம், திதி, கரணம், யோகம் அப்படின்னு சொல்லி பேசணும். இந்த பஞ்ச அங்கத்திற்கும் ஒவ்வொருத்தர் அதிபதி இருக்கார். குஜாதி ஐவர் அப்படின்னு சொல்லுவோம். அவங்க தான் அந்த பஞ்ச அங்கத்திற்கும் தலைவர்களாக, அதிபதிகளாக வருகிறார்கள். அது உங்களுக்கு அதிகபட்சம் தெரிஞ்சிருக்கும். நாள் என்ற ஒரு அமைப்பிற்கு அதிபதியாக வருவது குரு பகவான், நட்சத்திரத்திற்கு செவ்வாய் பகவான், திதிக்கு சுக்கிர பகவான், கரணத்திற்கு சனீஸ்வர பகவானும், யோகத்திற்கு புத பகவானும் என்ன செய்கிறாங்க, அதிபதியாக வந்து அதனுடைய அந்த நிர்வாக பொறுப்பை அவர்கள் எடுக்கிறார்கள் என்பது பொதுவான செய்தி. அங்கே நான் என்ன சொல்ல வரேன்னா, அந்த திதியவே நம்ம உள்ளே போய் பிரித்து பார்க்கும்போது சுக்கிரன் திதியின் அதிபதியாக வர்றார் அப்படிங்கிறது ஒரு பொதுவான செய்தியாக இருந்தாலும், ஒவ்வொருத்தர் பிறந்த திதியோட அமைப்பிலும் அந்த திதியினுடைய அதிபதி மாறுபடுவாங்க. அந்த அமைப்பை உள்ள எடுத்து அதை ஆராய்ச்சி செய்து அந்த குறிப்பிட்ட கிரகத்துடைய அனுகிரகத்தை நாம் பெறும் பொழுது அந்த திதியை நம்மால் இயக்க முடியும். அந்த திதியின் மூலமாக யதார்த்தமாக நாம் பெற வேண்டிய சகல அனுகூலங்களையும் நாம் பெற முடியும். அதுதான் சூட்சுமம். பொதுவாக வந்து திதியை கண்ட்ரோல் பண்ணக்கூடியவர் சுக்கிரன், அது பொது விதி. இங்கே அது சொல்லப்படலை. அவரவர் எல்லாரும் ஒரே திதியில் பிறந்திருக்க முடியாது தானே, நிச்சயமாக ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு திதியில் பிறந்திருப்பாங்க. அப்போது அவரவர் பிறந்த அந்த திதியினுடைய சூட்சும தேவதை யார், அவங்கள நாம் எப்படி கையாள வேண்டும், அவர்களுடைய அந்த சூட்சுமத்தை புரிந்து அதை எப்படி நாம் வழிப்படுத்தி அந்த திதியினுடைய சுபபலனை நாம் அடைய வேண்டும், அடைய முடியும். அதுதான் செய்தி. அந்த அமைப்பில் இந்த வகுப்பு வந்து ஒரு பிரமாதமான வகுப்பாக இருக்கும். அது மாத்திரம் இல்லாமல் அந்த திதிக்குண்டான தேவதைகள், அந்த தேவதைகளுடைய மந்திரங்கள் அனைத்துமே தரப்படும். அந்த மந்திரத்தை எப்படி உருவேற்றணும், எந்த தன்மையில் நம்ம கொண்டு வந்து நாம் அதை சரி செய்யணும் அப்படிங்கிறதான ஒரு ரகசிய சூட்சமும் இந்த வகுப்பிலே சொல்லித்தரப்படும். எனவே இந்த 2 நாள் வகுப்பிலே முழுக்க முழுக்க திதி பற்றியதான செய்திகள் மட்டுமே நடைபெறும் என்பதால் அவசியம் தவறாமல் நீங்கள் அனைவரும் வந்திருந்து இந்த வகுப்பிலே கலந்து கொண்டு அந்த திதியின் உன்னதமான உண்மையான சொரூபத்தினை கண்டு அதன் அடிப்படையில் உங்களுடைய சுய ஜாதகத்தில் இருக்கின்றதான பிழைகளையும் நீங்கள் சரி செய்து கொண்டு உங்களை நாடி வரக்கூடியதான வாடிக்கையாளர்களுக்கும் நீங்கள் நல்லதொரு வழிகாட்டியாக இருக்க வேண்டும். ஏனென்றால் மீண்டும் அதை நான் கூறுவதிலே இங்கே நான் மிக்க ஒரு மகிழ்ச்சியோடு பெருமையும் தான் அடைகிறேன். திதியை பிடித்தால் விதியை பிடிக்கலாம், நிதர்சன உண்மை. திதியை மிகச் சரியாக கண்டு அந்த திதிக்குண்டான தன்மைகளிலே நீங்கள் செயல்பாடுகள் செய்வீர்களேயானால் ஏறக்குறைய உங்கள் விதியின் தன்மையை கூட நீங்கள் மாற்றிவிட முடியும். அதிலிருந்து வரக்கூடியதான ஒரு பேராபத்திலிருந்து கூட நீங்கள் தப்பித்து கொள்ள முடியும். இதெல்லாம் நிதர்சனமான உண்மை. நாங்கள் வந்து அனுபவத்தில் கண்டு வழிப்படுத்தி கொண்டிருக்கக்கூடியதான தன்மைகள் வரும் வாடிக்கையாளர்களுக்கு அதையெல்லாம் சொல்லி இந்த மாதிரி செய்யுங்க, இப்படி போங்க, இந்த மாதிரி பண்ணுங்க, இந்த தன்மையால் நீங்கள் இதிலிருந்து வெளிப்பட்டு நீங்கள் நல்லதொரு அமைப்பிலே வாழ முடியும். பிரச்சனைக்குரிய இந்த திதியிலிருந்து நீங்கள் எவ்வாறு வெளிப்பட வேண்டும், எவ்வாறு நீங்கள் உங்களை காத்துக்கொள்ள வேண்டும் என்பதற்குண்டானதான தக்க பரிகாரம் அந்த ஆலோசனைகள் சொல்லித் தருகிறேன் என சொல்லி அவர்களை வழிப்படுத்தி வந்து கொண்டிருக்கிறேன். அந்த தன்மையிலே அவர்களும் அதை செம்மையாய் பயன்படுத்தி நல்ல நிலைக்கு வருகிறார்கள். அதை எனக்கு அவர்கள் வந்து செய்தியாக தந்து, நீங்கள் சொன்னபடியே அந்த ஒரு பெரிய பிரச்சனையிலிருந்து நாங்கள் வெளிப்பட்டு வந்துட்டோம், எஸ்கேப் ஆகி வெளியில் வந்துட்டோம் அப்படிங்கிறத சொல்கிற போது, அப்போ உண்மையிலேயே திதி, அந்த திதியை இயக்கக்கூடிய சூட்சுமம் மிகச்சரியாக இருக்கிறது, அது செயல்பாட்டுக்கு வருகிறது என்கின்றதான ஒரு உண்மை கூட ஒரு சந்தோஷத்தை தருகிறது. அதுதானே. ஏன்னா நான் பலமுறை பல இடங்களில் சொல்லியிருக்கிறேன், astrologer is a guide, ஜோதிடர் ஒரு வழிகாட்டி, அவ்வளோதான். அவர் வந்து இறங்கி வேலை பார்க்க முடியாது, அவர் வழிகாட்டி. அப்போ உங்களுக்கு இப்படி ஒரு பிரச்சனை இருக்குது, இந்த வழியில் போங்க, இப்படி செய்யுங்க, நிச்சயமாக இதற்கு ஒரு தீர்வு கிடைக்கும் என சொல்லி அந்த வழிகாட்டுதல் தரும் பொழுது, அந்த வழிகாட்டுதலை பெற்று மிகச்சரியாக அதன் வழி சென்று அந்த பிரச்சனைக்கு தீர்வு கண்டு நமது வாடிக்கையாளர்கள் நமக்கு தகவல் தரும் பொழுது அது ஒரு பெரிய சந்தோஷமான ஒரு தன்மையாக இருக்கும். நாங்கள் அதில் ஜெயிச்சிட்டோம் சார், நாங்கள் சக்ஸஸ் ஆகிட்டோம், எங்களுடைய அந்த பிரச்சனை தீர்ந்து போச்சு அப்படின்னு சொல்கிற போது அது ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தோஷமான ஒரு தன்மையை வந்து அது உண்மையான ஒரு ஜோதிடருக்கு தரும். ஏனென்றால் அவர் பெற்ற அந்த அறிவானது மிகச்சரியாக பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. அதுதான் உண்மை. அப்போது நாம் எல்லாருமே யார்? அஸ்ட்ராலஜர்ஸ், ஜோதிடர்கள், இந்த சமூகத்திற்கு நல்லதொரு வழிகாட்டிகள். அப்போது நாம் நிச்சயமாக நல்ல ஒரு நாலேஜபிளாக இருக்கணும். இருந்தால் தான் நம்மளை நாடி வர்றவங்களை நம்ம அழகாக வெளிப்படுத்த முடியும். அதில் திதி அப்படிங்கிற இந்த ஒரு செய்தியும் முக்கியம், அதிமுக்கியமான ஒரு செய்தியாகும். அந்த அமைப்பிலே இந்த திதியினுடைய முழுமையான சூட்சுமம், திதியினுடைய முழுமையான சொரூபம் என்ன என்பதை நீங்களும் கண்டு உணர்ந்து அதை நீங்களும் வழிப்படுத்தி உங்களை நாடி வருபவர்களுக்கும் நல்லதொரு வழிகாட்டியாக விளங்கி நீங்கள் அவர்களுக்கு ஒரு நல்லதொரு ஆசானாய் விளங்க வேண்டும் என்கின்றதான சிந்தனை இருக்கும் பட்சத்தில் அவசியம் இந்த Valasaravakkam VENMER ACADEMY யிலே வருகின்றதான ஜூலை மாதத்திலே 6, 7 சனி ஞாயிறு இரு நாட்களும் நடக்க இருக்கும் இந்த திதியின் சூட்சும ரகசியங்கள் என்ற வகுப்பிலே தவறாமல் கலந்து கொண்டு பலன் பெற வேண்டுமாய் உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அவ்வாறு நீங்கள் வரும் பட்சத்தில் இந்த வகுப்பிற்கு அவசியம் வந்து நாமளும் கலந்து கொள்ளலாம் என்கின்றதான தன்மை என்கின்றதான சிந்தனை உங்களுக்கு இருக்கும் பட்சத்தில் வருகின்ற இந்த ஜூன் மாதம் 29ஆம் தேதி சனிக்கிழமைக்குள் இங்கே நிர்ணயிக்கப்படுகின்றதான கட்டணத் தொகையிலே ஒரு பாதி தொகையை நீங்கள் முன்பணமாக செலுத்தி அவசியம் நீங்கள் உங்களை முன்பதிவு செய்து கொள்ள வேண்டும் என்பது ஒரு முக்கியமான செய்தியாகும். ஏனென்றால் மிக குறைந்த அளவே இருக்கைகள் இங்கே இருக்கும் அமைப்பிலே நிறைய நபர்கள் இந்த வகுப்பிற்கு அவசியம் வருவீர்கள் என்கின்றதான ஒரு எதிர்பார்ப்பும் இருக்கின்றதான தன்மையிலே முன்னெச்சரிக்கையாக முன்னேற்பாடாக நீங்கள் நிச்சயமாக ஒரு முன் தொகையை செலுத்தி உங்களை நீங்கள் உங்கள் வரவினை நீங்கள் உறுதி செய்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொண்டு அனைவரும் இந்த வகுப்பிற்கு வந்து இந்த நல்ல செய்தியை பெற்று செல்ல வேண்டும் என சொல்லி வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு தற்காலிகமாக உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் பிருகு பிரபாகரன். நன்றி, வணக்கம்.